Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரிக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய தக்காளி குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதற்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவுனதை எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டை இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் வந்து கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு இலை கருவேப்பிலை, ரெண்டு கீரின பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்குன சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. குக்கரில் செய்கிறதுனால நல்லா வதங்கணும்னு வேண்டியது கிடையாது. இதற்கு நம்ம ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சேர்த்துட்டு ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரொம்ப குலைவாக வரணும்னு தேவை கிடையாது, ஏன்னா நம்ம இதை குக்கரில் பண்ணுறதுனால. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு வெறுமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வெறுமிளகாய் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இதில் சேர்க்கணுங்க. நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து ஏற்கனவே பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் கம்மியாக சாப்பிட்றது அவங்களா இருந்திங்கன்னா காரம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதில் நம்ம அரைச்ச விழுத தேங்காய் விழுதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குருமா வந்து கெட்டியாக இருந்தால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இது கூட இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் மசாலா நம்ம அரைச்சி சேர்த்துருக்க விழுது எல்லாம் நல்லா வந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் இதில் இந்த குக்கர் குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு விசில் போல் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு வந்து நல்லா வந்திருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டோம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் இது கூட தோசை, இட்லி, பூரிக்கெல்லாம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கீழே ஃபீ கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொதி வந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஆறு ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு விசிலுக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை நல்லா இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணியிருக்கதை சேர்த்துக்கோங்க. கட் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலாட்டி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். Thanks for வாட்சிங்.